எனதருமை மகரம் ராசி மகரம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இனிதான வணக்கங்கள். குருபெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஏப்ரல் முப்பதாம் தேதி மேஷம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்கு கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து இரண்டாம் பாதத்திற்கு குருபகவான் பெயர்ச்சியாகிறார். குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக கன்னிராசியையும் ஏழாம் பார்வையாக விருச்சிகராசியையும் ஒன்பதாம் பார்வையாக மகரம் ராசியையும் பார்வையிடுகிறார். தனுசுராசிக்கும் மீனராசிக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் தன்னுடைய ஆதிபத்திய வீடுகளுக்கு, அதாவது தனுசுராசிக்கு ஆறாம் இடமென்று சொல்லக்கூடிய ரிஷபம் ராசி, மீனம் ராசிக்கு மூன்றாம் இடமென்று சொல்லக்கூடிய ரிஷபம் ராசிக்கு மாறுகிறார். சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசிக்கு பெயர்ச்சியாக கூடிய பெருங்கொண்ட சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு கொடுக்கிறாரென்று பார்ப்போம். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தின் மற்றும் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான அர்த்தாஷ்டமஸ்தானத்திலிருந்து ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று ஆச்சரியப்படக்கூடிய வகையில் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த குருபெயர்ச்சி மிகப்பெரிய அளவில் இனிதான குருபெயர்ச்சியாக அமைகிறது. எனவே ஏழரை சனியின் முதல் ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக சந்தித்த பல சிரமங்கள் விலகி இழந்த சொத்துகளையும் சுகங்களையும் மீட்பதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய மகிழ்ச்சிகளையும் ஆனந்தங்களையும் பன்மடங்காக்கக்கூடிய யோகங்களை இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் குருபகவான் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். குரு பார்க்கின் கோடி நன்மைகள் என்று சொல்லக்கூடிய வகையில் குருபகவானின் சுபபார்வைகள் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசிக்கு மிகவும் அதீதமாக கிடைக்கிறது. இது கண்டிப்பாக மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தையும் ராசிக்கு பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்தையும் குருபகவான் மிகவும் வலுவாக பார்வையிடுகிறார். எனவே குருபகவானுடைய சுபபார்வையால் பல்வேறு வகைகளான அதிர்ஷ்டயோகங்கள் வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் கண்டிப்பாக கருதப்படுகிறது. இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் பொதுவாக எப்படி அமைகிறது என்று பார்க்கின்றபோது ஒரு சுழற்சியை முழுமையாக அடைவதற்கு பன்னிரண்டு ஆண்டுகள் எடுத்துக்கொள்கின்றன. ஏனெனில் குரு ஒவ்வொரு ராசியிலும் ஒரு வருடம் மிகவலுவாக சஞ்சரிப்பார். அப்போது அந்த இதத்திற்கு ஏற்றாற்போல் பல்வேறு விதமான பலன்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். அதுபோன்றுதான் இந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஏப்ரல் மாதத்திலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் வரை ரிஷபம் ராசியில் தனது பகைக்கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறார். இது குருவிற்கு சற்று சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் பார்க்கின்றபோது இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் குரு பயணிக்கும்போது மிகவும் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது.
ஏனெனில் இவர் முழு சுபகிரகமாக இருக்கிறார். பாவகிரகங்களுடன் சேர்ந்தாலும் கூட பாவகிரகங்களின் சேர்க்கையின் காரணமாக அசுபகிரகமாக மாறாத ஒரு சிறப்பு குருபகவானிடம் மட்டும்தானுண்டு. ஏனெனில் பாவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் நீக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுப்பார். ஆனால் இந்த இடங்களைத் தவிர மற்ற இடங்களில் குரு சஞ்சரிக்கும்போது பெரிய அளவிற்கு குருவிடமிருந்து வரக்கூடிய நன்மைகளை மற்ற கிரகங்கள் தடைபடுத்துவதற்கான வாய்ப்பையும் சக்தியையும் பெறுகின்றன. அதிலும் குறிப்பாக குருபகவான் ஜென்மராசி மூன்று ஆறு பத்து எட்டு பன்னிரண்டு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது அவரால் எந்தவிதமான சிரமங்களும் ஏற்படாது. கண்டிப்பாக தடையும் ஏற்படாது. ஆனால் நட்பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது தாமதமாக கிடைக்கலாம். இந்த இடங்களில் சஞ்சரிக்கும்போது மற்ற கிரகநிலைகளின் ஆதிக்கம் எப்படி இருக்கிறது அதை பொறுத்துதான் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் விரைவாக கிடைக்கிறதா அல்லது தாமதப்படுகிறதா என்பதை நாம் உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை குரு உறுதி செய்கிறார். ஏனெனில் குருபகவான் முழுமையான பெருங்குண்ட சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கிறார். அவரிடமிருந்து எந்தவிதமான பாதிப்புகளும் கண்டிப்பாக ஏற்படாது. எனவேதான் நவகிரகங்களிலேயே குருவினுடைய பெயர்ச்சியானது மிக கவனிக்கத்தக்கதாகவும் உன்னிப்பாகவும் மக்கள் மத்தியில் பார்க்கின்ற ஒன்றாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த குருபகவான் வானியல்களின் அரசனென்றும் ஜோதிடத்தின் தலைவனென்றும் போற்றப்படுகிறார். குருவினுடைய சஞ்சாரா அமைப்பு மிக வலுவாக நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பிலிருந்தால் எப்பேற்பட்ட வலுவான அமைப்பில் மற்ற கிரகநிலைகள் அமர்ந்திருந்தாலும் கூட அவை அனைத்தையும் தகர்த்தெறிந்து நிறைந்த நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் குரு சற்று சாதகமற்ற அமைப்பிலிருந்தாலும் கூட குருவால் சிரமங்கள் ஏற்படாது. மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை குருபகவான் உறுதி செய்கிறார். ஆனால் மற்ற கிரகநிலைகள் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அளவில் வலுவாக இருக்கும்போது குரு கொடுக்கக்கூடிய நல்ல பலன்கள் கிடைக்க இயலாத வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறது என்பதை யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக உங்களுடைய தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய ஒருவராக இருக்கக்கூடியவர் குரு. அவர் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை மட்டும்தான் ஏற்படுத்திக் கொடுப்பாரே தவிர சிரமங்களை ஏற்படுத்த மாட்டார். ஏனெனில் நவகிரகங்களிலேயே குருபகவான் தனது பகை கிரகமாக புதனையும் சுக்கிரனையும் பார்த்தாலும் கூட புதனும் சுக்கிரனும் குருபகவானை சமகிரகமாக பார்க்கின்றனர். என்பது மட்டுமில்லாமல் ராகு கேது சனி உட்பட அனைத்து கிரகங்களும் குருவை சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ பார்ப்பது மிகச்சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. நவகிரகங்களிலேயே பகை கிரகமில்லாத ஒரே கிரகமென்றால் அது கண்டிப்பாக குரு மட்டும்தான். எனவேதான் அப்படிப்பட்ட குரு மிகப்பெரிய அளவில் இந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை பல்வேறு வகைகளில் நன்மைகள் தீமைகள் கலந்த ஒரு அமைப்பாக ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறது.
இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு குரு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மேலும் கடகம் ராசி குருபகவானின் உச்ச வீடாகவும் மகரம் ராசி நீச்ச வீடாகவும் கருதப்படுகிறது. தனுசு மற்றும் மீனம் ஆட்சி வீடாக கருதப்படுகிறது. குரு உச்சம் பெறும்போது அதீத நன்மைகள் கிடைக்கும். ஆனால் அவர் நீச்சம் பெறும்போது சில நன்மைகள் கிடைப்பதில் தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும் என்பதை குரு உறுதி செய்கிறார். இப்படி குருவினுடைய அமைப்பு இருக்கின்றபோது மற்ற பணிகளான குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் சார்ந்த அனைத்து விதமான பணிகளும் எப்படி அமைகிறது என்பதை சற்று சுருக்கமாக பார்க்கலாம். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் குருபகவான் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாமிடமாகிய பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் ஏழரைச்சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிக சிறப்பான தருணமாக இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதை துல்லியமாக குருபகவான் உறுதி செய்கிறார். ஏனெனில் சனி பாதசனியாக அமர்ந்திருந்தாலும் கூட சர்ப்பகிரகமான நிழல் கிரகமான ராகு மூன்றாமிடத்திலும் ஞானகாரகரான மோட்சகாரகரான கேது ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திலும் இருப்பது அற்புதமான அருமையான அமோகமான கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே குருபகவானுடைய இந்த மாறுதல் மிகப்பெரிய அளவில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. குருவின் நீச்ச வீடாக மகரம் ராசி இருந்தாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் கண்டிப்பாக மிகச்சிறந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அதீதமாக பெற்றுக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தை சரியான முறையில் மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் பயன்படுத்திக் கொண்டால் குடும்ப ரீதியாக ஒற்றுமைகள் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகும். தினந்தோறும் சந்தித்து வரக்கூடிய மனவருத்தங்கள் வேதனைகள் விலகி மகிழ்ச்சிகளும் ஆனந்தங்களும் பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. பண வீண் விரயங்கள் கட்டுக்குள் வரும். இந்த காலகட்டத்தில் புதிய முதலீடுகள் செய்யலாம். அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக கருதப்படுகிறது. குருபகவானுடைய சுபபார்வை ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்கும் பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திற்கும் சுயஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஜென்மராசிக்கும் கிடைப்பதால் நிதி சார்ந்த விஷயங்களில் பெரிய அளவிற்கு சிரமங்கள் சிக்கல்கள் இருக்காது. சங்கிலி தொடர்போல் நீண்டு வந்த கடன்களை முற்றிலும் விளக்குவதற்கான நல்ல வாய்ப்புகளை யோகங்களை குருபகவான் உருவாக்கிக் கொடுக்கிறார். திருமணம் காதல் திருமணம் செய்வதற்கு ஏற்றதொரு காலகட்டமாகவும் இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ராசியின் அதிபதியாக ராசிநாதனாக இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே மிகுந்த வலிமை வாய்ந்த சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே சில சிரமங்களிருந்தாலும் கூட குருபகவான் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அபாரமான அமோகமான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உத்தியோகம் ரீதியான பணிகளில் கண்டிப்பாக கிடைக்கிறது.
நீங்கள் கனவிலும் எதிர்பாராத வகையில் இடம் மாறுதல், பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் என பல விஷயங்கள் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வகையில் கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் புதிய வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள் என பல அதிரடியான இன்ப செய்திகளை குவிக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது. நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று ஆச்சரியப்படக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏழரைச்சனியின் இறுதி காலகட்டத்தில் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் நியாயமற்றிருந்த போட்டிகள் அனைத்தும் விலகுகிறது. லாபங்கள் உயர்கிறது. திட்டமிட்டபடியே புதிய ஒப்பந்தங்கள் மிகப்பெரிய அளவில் மனநிறைவை கொடுக்கின்ற வகையில் அமைகின்றது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவற்றை சிறப்பாக கையாளக்கூடிய யோகங்களும் பக்குவங்களும் நிறைந்து கிடைக்கிறது. எனவே பல தடைகள் தாமதங்கள் மிகச்சிறப்பாக விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை பெறக்கூடிய இனிமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் சுக்கிரனும் மிக சாதகமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு புகழ் அதிகரிக்கும். விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய திறமைகளை கண்டிப்பாக வெளிக்கொண்டு வரக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. சினிமாத்துறை, நாட்டியத்துறை, இசைத்துறை, நாதசுரவித்துவான்கள், வில்லுப்பாட்டு கலைஞர்கள் என கலைத்துறை ரீதியான பணிகள் எதுவாக இருந்தாலும் அதில் மிகப்பெரிய அளவில் அதிகபட்ச வளர்ச்சிகளை பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய இனிப்பான காலகட்டமாக இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. ஏழரைச்சனியின் இறுதி காலகட்டத்தில் வெற்றிகள் பல குவியக்கூடிய வாய்ப்புகள் அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவும் அதீதமாக உண்டு என்பதை துல்லியமாக குருபகவான் உறுதி செய்கிறார். மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். புதிதாக வீடு, நிலம், வீட்டுமனை, வண்டி வாகனங்கள், பொன் பொருள் போன்றவைகள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. குருபகவான் ஐந்தாம் இடத்திற்கு வந்திருப்பது மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமோகமான மகிழ்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெற்றுத்தரக்கூடிய மிகச்சிறந்த கிரகமாறுதலாக கருதப்படுகிறது. குருபகவானுடைய சுபபார்வை ஜென்மராசிக்கும் கிடைப்பதால் நீங்கள் எண்ணக்கூடிய நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் அப்படியே நடந்தேறும். நீங்கள் நினைத்தபடியே நடைபெறுவதால் உங்களுடைய மகிழ்ச்சிகள் ஆனந்தங்கள் பன்மடங்காக அதிகரிக்கும். யோகத்தின் உச்சியை தொடுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அதிகமாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள குருபெயர்ச்சி துவங்கியவுடன் ஆலங்குடி திருத்தலம் சென்று குருபகவானை ஒருமுறை தரிசனம் செய்து வாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலன்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிப்பாக கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை.